வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஒரு சிறிய பகுதி, நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒரு தலைவருடைய ஒரு சின்ன ஒரு சாராம்சம் பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு ஒரு வயசுலேருந்து 10 வயசு இருக்கிற வரைக்கும் நம்ம அப்பா அவர் நமக்கு ஹீரோ. ஒரு 11 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் அப்பா திடீர்னு வில்லனாக மாறிடுவார். ஏன்னா ஸ்ட்ரிக்டாக இருப்பார் நம்மகிட்ட. ஊர் சுற்றுவோம், வெளியே போவோம், வருவோம், நேரத்துக்கு தூங்க மாட்டோம், நேரத்துக்கு சாப்பிட மாட்டோம், கொஞ்சம் அதட்டுவார், மிரட்டுவார். அப்போ நம்ம அவரை பிடிக்காது. நம்மளுடைய 21வது வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு சுமாராக தான் விஷயங்கள் தெரியும். இப்போ நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிகிற மாதிரி நமக்கு ஒரு இது வந்துடும், ஒரு பிம்பம் வந்துடும். காலேஜுக்கு போகிறோம் இல்லையா, அதனால் நம்ம பெரிய ஆள் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிடுவோம். அந்த வயசில் தான் அந்த காலத்தில் நம்ம வேலைக்கு போவோம். அப்பாவுக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துடும், மெத்தனம் வந்துடும். 31 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே நம்ம ஒரு மேனேஜராகவோ அசிஸ்டன்ட் மேனேஜராகவோ ஒரு டைரக்டராகவோ ஆகிடுவோம். அப்பாவுக்கு போது அப்பாவுக்கு எதுவுமே தெரியாது, அவர் வேஸ்ட்டு, அவர் எதுக்குமே புண்ணியம் இல்லாதவர்னு கூட நினைப்போம். 41 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் அப்போ தான் வேறு ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது, இல்லைடா அப்பாவுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்குது, தெரிஞ்சவர் தான், இல்லாட்டா இந்த காலகட்டத்தை எப்படி அவர் சமாளிச்சிருப்பார் தெரியலையே, நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்மளாலே சமாளிக்க முடியல, தாளம் போடுறோம், நம்ம ஒய்ஃப் வேறு சம்பாதிக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து தாளம் போடுறோம், அம்மா வேலைக்கு போகல, அப்பா எப்படா சமாளித்தார், எப்படா 4 பிள்ளைங்களை படிக்க வச்சார், இதை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்போம். இப்படி கட்டினார், இதை பண்ணார், அதை பண்ணார், அதை பண்ணார், இதை பண்ணார், எப்படா சமாளித்தார், இப்படி விஷயம் தெரிஞ்சவரும் தெரியும். 50 வயசுலேருந்து 60 வயசுல நம்ம போடும்போது அப்போ தான் தெரியும் அப்பா எவ்வளோ பெரிய கில்லாடின்னு தெரியும். அவர் எவ்வளோ அழகாக காலகட்டத்துங்களை அழகாக நம்மளை வழிநடத்திட்டு வந்திருக்காரு குடும்பத்தைன்றது அப்போ தான் புரியும். 61 வயசுலேருந்து 75 வயசு வரைக்கும், அதாவது 61 நம்மளோட 75 வயசு வரைக்கும் அப்பா அப்படின்னு சொன்னாக்கா சாமியை நம்ம நினைக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டம் நம்ம தாண்டி வரும்போது இப்போ இதையும் அதே மாதிரி தான் தாண்டி வந்திருப்பார் அப்பான்றது ஒரு தெரியும் போது ஒரு மனசில் ஒரு கடவுளாக தெரியவர் அவர். நம்மளோட 75 வயசு இருக்கும்போது அவர் இருக்கிறாரோ இல்லையோ தெரியாது, கண்ணில் தண்ணி தான் வரும் அப்பா அப்படின்னாக்கா. ஸோ அந்த அப்பா உங்களுக்கு இருந்தார் அப்படின்னு சொன்னாக்கா, எந்த வயசு இருந்தாலும் சொன்னாக்கா அவரை பத்திரமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் அம்மாவும் சரி, அப்பாவும் சரி, எந்த காலகட்டத்துலேயும் அவங்கள கை விட்டுடாதீங்க. அம்மா அப்பா ரெண்டு கண்ணு மாதிரி. நமக்கு வயசாக வயசாக அவங்களுக்கு இன்னும் வயசாகும். குழந்தைங்க மாதிரி அவங்கள பார்த்துக்கணும். இது உங்களுடைய கடமை. நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். ஸ்ரீனிவாசன்.